ஹாய் மக்களே! நம்ம இன்னைக்கு ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்காக ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரொம்பவும் சூப்பராக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கடையில் ஜங்க் ஃபுட்லாம் வாங்கித்தான்னு சொல்லி கேட்கவும் மாட்டாங்க, வாங்கி கொடுத்தாலும் சாப்பிடவும் மாட்டாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக தான் சாப்பிடணும்னு சொல்லி கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளாக அது கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் சுடு தண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா பச்சை தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவும் சேர்க்காம நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடாமல் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இது நம்ம கோதுமை மாவு சப்பாத்தி போடுவோம்ல, அந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நார்மல் பதத்தில் வர மாதிரி இப்படி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது இந்த பக்கம் கொஞ்சம் நேரம் அப்படியே இதாகட்டும். அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் விட பெரிய வெங்காயம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அதற்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் லெமன் கூட ஒரு கால் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பிழிஞ்சு விட்டுக்கிட்டு அதை நல்லா மசாலா எல்லாம் அந்த வெங்காயத்தில் ஒட்டுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே அந்த ஆனியனில் வந்து ஒட்டும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த பதத்தில் இருக்கணும். அந்த மசாலாவும் ஆனியனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா இருக்கிற மாதிரி அந்த பதத்தில் இருக்கணும். அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பிசைஞ்சு வச்ச கோதுமை மாவை எடுத்து அதில் ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு எப்படி தேய்ப்போமோ அப்படி வந்து நல்லா சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து ஹார்டாகவும் மொத்தமாகவும் நம்ம தேய்ச்சிடக்கூடாது. அப்படி தேய்ச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வேகாது. அதனால் ஒரு மீடியம் சைஸில் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இதே மாதிரி இன்னொரு பார்ட்டிஷன் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு இது தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவு தேய்ச்ச அந்த பீஸை ஃபஸ்ட்டு அடியில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம வெங்காயம் மசாலா கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு கரண்டி மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம இன்னொரு பீஸை வந்து கோதுமை மாவை அதை மேலே வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதை நல்லா சீல் பண்ணி விடுங்க. அது நல்லா அந்த ஆனியன் மசாலா எதுவுமே வெளியில் வராமல் சீல் பண்ணணுன்னா மைதா மாவு கொஞ்சமாக வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து அதை இப்படி வந்து ரெண்டு மாவுக்கும் நடுவில் இப்படி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அது நல்லா இன்னும் கொஞ்சம் கிரிப்பாக பிடிச்சிக்கும். இல்லைன்னா அந்த ஆனியன் எல்லாமே ஒவ்வொன்றா வெளியில் வந்துடும். அதனால் இப்படி நல்லா சீல் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிட்டு இதை வந்து நல்லா கத்தி வச்சு கத்தியில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். இப்படி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஷேப்பில் கட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி ரோல் வந்து ஒவ்வொரு ரோலாக இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே நீங்கள் ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இது வந்து ஒவ்வொரு ரோலாக இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நான் தேய்ச்ச அளவு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சைஸ்க்கு ஒரு சப்பாத்திக்கு வந்து அஞ்சு ரோல் கிடச்சிருந்துச்சு. அஞ்சு ரோலையும் நான் அப்படி எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த ரோலை இப்படி வச்சு கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கோதுமை மாவு இருக்கு இல்லையா, அந்த கோதுமை மாவை மேலே லைட்டாக தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு நீங்கள் கையாலேயே இப்படி ப்ரெஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம கோதுமை மாவு தேய்க்கிற கட்டை இருக்கு இல்லையா, கட்டையை வச்சு லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் பட்டையாகவும் வரும். இல்லை அப்படின்னா எங்களுக்கு இந்த மாதிரி வேணாம் கையாலே பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் கையாலே பண்ணிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தோசைக்கல்லை நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் நம்ம தேய்ச்சி வச்சிருந்த இந்த கோதுமை பரோட்டாவை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நெய்யோ இல்லை எண்ணெயோ விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து கோதுமை மாவுங்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் மசாலா வேறு போட்டிருக்கோமா, அதனால் மசாலா வாசம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்படி நீங்கள் வந்து போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கோதுமை மாவு பரோட்டா ரெடி ஆயிரும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்த ஃபீல் நமக்கும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு குக்கிங் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.